ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம ராகினி கிட்ட வந்து அஜய் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்பார், ப்ளீஸ் மன்னிச்சிடு, நான் உன்னை என்னென்ன கேட்குறேன், நீ ஏன் இப்படியே பண்ணுறான்னு உடனே நம்ம ராகினி காலில் வந்து அஜய் வந்து இப்படி பொசக்குன்னு வந்து உழுவாருன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. எனக்கு அந்த இடத்துல பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டம். ஒரு ஆம்பளை பையன் வந்து ஒரு பொண்ணு காலில் வந்து விழுந்துட்டான், அதுவும் பொண்டாட்டி காலில் வந்து விழுந்துட்டான்னும் போது எனக்கு ரொம்ப சேட் ஆயிடுச்சு. அந்த உழுந்த உடனே அப்பா அப்படியே தள்ளி விடும்போது அந்த சீனில் வந்து அப்பா காவேரி வருது பாருங்க, வேற லெவலுங்க. உடனே நம்ம அஜய் அப்படியே தூக்கி விட்டு, அதுக்கு தான் இதெல்லாம் வேண்டான்னு சொன்னேன் பத்தியா போது அந்த இடத்துல அஜயோட கண்களில் தண்ணி இருந்துச்சு பார்த்தியா. ஐயோ, அதுக்கு அஜய் கிட்ட வந்து நம்ம காவேரி வந்து சொல்லும், என்ன அஜய் நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட, அன்றைக்கி நான் எத்தனை வாட்டி சொன்னேன், நாங்கள் பிறந்தது எல்லாமே அக்கா தங்கச்சி, உன்னை நான் எப்பவுமே என் தம்பியாக தான் நினச்சேன் அஜய், நீ தான் ரொம்ப என்னை தப்பாக புரிஞ்சுக்கின ஆனும்போது அந்த இடத்துல வந்து காவேரி வந்து நம்ம நீ அஜய் மேலே வந்து ஒரு பாசம், ஒரு பாண்டிங் வந்து வேறு லெவலுங்க. உங்களுக்கு மகாநதி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.